வணக்கம். திங்கட்கிழமை மக்கள் குறைதீர்க்கும் நாளில் தாராபுரம் வட்டம் சின்னக்கம்பாளையம் செட்டித்தோட்டம் பகுதி மக்கள் தங்கள் பகுதியில் வினோதமான ஈக்கள் வலம் வருகிறது என திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அவர்களிடத்தில் மனு அளித்தனர். அதன் அடிப்படையில் நம் நேர்மை வாதம் நியூஸ் சேனலில் செய்தி வெளியிட்டு இருந்தோம். இன்று செவ்வாய்க்கிழமை நமது செய்தியாளர் வடிவேல் அவர்கள் சின்னக்கம்பாளையம் பகுதிக்கு நேரில் சென்று கள ஆய்வு மேற்கொண்டார். கலாய்வின் போது அப்பகுதி விவசாயிகள் அருகில் இருக்கும் தனியார் கோழிப்பண்ணையின் கோழி கழிவுகளால் ஈக்கள் உருவாகுவதாகவும், இவ்வகை ஈக்கள் சுற்றுவட்டார பகுதிகளில் அதிகமாக வருகிறது என விவசாயிகள் மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இவ்வகை ஈக்கள் கால்நடைகள் மற்றும் கால்நடை தண்ணீர் தொட்டி தங்கள் பயிரிடும் தக்காளி, வாழை, கத்தரி செடிகளின் மேல் அமர்வதால் செடிகள் சேதமடைவதாகவும் மற்றும் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் அப்பகுதி விவசாயிகள் கூறுகின்றனர். பலமுறை இது பற்றி அரசு அதிகாரிகளிடத்தில் மனுக்கள் கொடுத்தும் எவ்வித நடவடிக்கையும் இல்லை என விவசாயிகள் வேதனை அடைகின்றனர். விவசாயிகளின் குமரல்களுக்கு அரசு அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் அரசுக்கு கோரிக்கை வைக்கின்றனர். நேர்மை வாதம் செய்திகளுக்காக செய்தியாளர் வடிவேல்.
அந்த விவசாயத்துக்கு அந்த கால்நடைக்கு போடுற அந்த சோளத்தட்டுல பாருங்க எத்தனை ஈ இருக்குன்ட்டு. இது ஒரு வகையான புது வகையான ஈ, இது ஒரு வண்டு, எந்த வகையை சேர்ந்துன்னு தெரியாது. இதில் இருக்கிற எச்சங்களை உட்கார்ந்து எச்ச அதாவது முட்டை வச்சுட்டு போயிடுது. இந்த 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 தீவனத்தை வந்து மாட்டுக்கு போடுறப்போ மாட்டுக்கு வந்து வயிற்றுல போகுது, பால் குறைஞ்சிருது. நாங்கள் வந்து மா மாட்டு தீவனம் பருத்தி கொட்டை எத்து எத்தனையும் போட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா பால் குறைஞ்சுன்னா எங்களுக்கு எவ்வளவு நஷ்டம் ஆகுது. எங்களுக்கு வாழ்வாதாரமே இந்த ஒரு ரெண்டு வருஷமா எங்களுக்கு வாழ்வாதாரமே இல்லை. இந்த இடத்துல இருக்கிற ஐம்பத்தஞ்சு வீட்டோட விவசாயிகளுமே வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கிறோம். அதான் வாழ்வா சாவா தற்கொலை பண்றதா என்ன பண்றதுன்னு தெரியாம நாங்களும் எல்லா அதிகாரிகளும் போராடிட்டு இருக்கிறோம். எல்லாத்துக்கும் மனு கொடுக்குறோம். கலெக்டரேட்டுக்கு வந்து மாசம் மாசம் விவசாய குறை இருப்புனால போய் நாங்கள் குறை சொல்றோம். எந்த யாரும் வந்து ஏறு எடுத்து பார்க்கல, எந்த அதிகாரியும் வந்து ஆய்வு செய்யல, ஒரு ஒரு தெளிவான முடிவே இல்லை. இப்பதான் நாங்கள் பேப்பருக்கும் டிவிக்கும் நியூஸுக்கும் எல்லாம் எல்லா நியூஸ்லையும் வர ஆரம்பிச்சிருச்சு, எல்லா டிவிலையும் வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேலாவது அதிகாரி வந்து ஒரு நல்ல ஒரு ஆய்வு பண்ணி நல்லா முடிவு பண்ணி எங்களுக்கு இந்த இடத்துல இந்த கோழி பண்ணை ஆக இந்த பண்ணை வந்து இந்த பண்ணை இழுத்து மூடியே ஆகணும். மூடுனா மட்டும்தான் இங்க இருக்கிற மக்கள் அத்தனை பேர் வாழ முடியும். எங்களுக்கு சுகாதாரம் வேணும், எங்களுக்கு வாழ்வாதாரம் வேணும். இது விட்டு எங்களுக்கு எந்த வழியும் கிடையாது.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் சின்னக்காம்பாளையம் கிராமத்துக்கு அருகில் உள்ள நந்துப்பாம் கோழிப்பண்ணை நிறுவனத்துக்கு பக்கத்தில் இருக்கிற நாங்கள் விவசாயிகள்லாம் பெரு இந்த ஈனால பெரிய துயரப்பட்டு கொண்டிருக்கிற செய்தி தான் இப்போ நாங்கள் கூட பேச போகிறோம். இந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட இந்த ரெண்டு மூன்று வருஷங்களாக வந்து ஈ தொல்லையில் நாங்கள் தாக்கு பிடிக்க முடியாத நிலையில் வந்து மாவட்ட கலெக்டர் வந்து எல்லா அதிகாரிகளையும் போய் பார்த்ததுல எங்களுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் போயிடுச்சு. சரி, அதுதான் முடியாத சூழ்நிலையில் நாங்கள் தவிச்சுக்கிட்டு இருக்கிற நிலைமையில இப்போ புதுசாக வந்து ஒரு பெரிய ஈகளாக தொத்து எடுத்து வந்து இப்போ எல்லாத்தையும் ரொம்ப பாதிக்குது. அங்கே இருக்கிற தோட்டம், காய்கறி, விவசாய நிலங்கள், மாடு, கன்று எல்லாமே கடிக்குது. எல்லாத்தையுமே வந்து நைட்டு தூங்குறதுக்கு இல்லாத அளவுக்கு துன்புறுத்திக்கிட்டு இருக்குது. இந்த ஈயும் கட்டுப்படுத்துவதற்காக இப்போ நாங்கள் எல்லா துறையிலையும் போய் புகார் கொடுத்துருக்குறோம், மனு கொடுத்துருக்குறோம். அவங்கெல்லாம் வந்து இது வரைக்கும் எங்களை கண்டுக்கவே இல்லை. இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது நாங்கள் இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத இப்போ நாங்கள் கேள்விக்குறியாக நின்றுட்டு இருக்கிறோம். இனிமேல் இந்த இடத்துல எங்களுக்கு இதுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுத்து இந்த ஈயெல்லாம் விரட்டி இந்த கோழிப்பண்ணை அப்புறப்படுத்தவில்லை என்றால் நாங்கள் சாலை மறியலில் ஈடுபடலாம் என்ற முடிவோடு இருக்கிறோம். இதுதான் எங்களுடைய கருத்து.